அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம முன்பிருந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம், பிப்ரவரி 13ஆம் தேதி அன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்களால் வந்து 10,000 பேருக்கு பணி நியமன ஆணை வழங்க போகிறாங்கன்னு. ஸோ அது வந்து அரசு செய்தி வெளியீட்டில், செய்தி குறிப்பில் இன்று வெளியிடப்பட்டிருக்கு. நாளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசின் தேர்வு முகமைகள் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 9801 பேருக்கு நாளை 13/02/2026 அன்று பணி நியமன ஆணை வழங்குகிறார். இந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க? தமிழ்நாடு அரசுடைய தேர்வு முகமைகள் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 9801 பேருக்கு வந்து பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அரசின் பணிகளில் தொய்வு ஏற்படாத வண்ணம் காலி பணியிடங்கள் அவ்வப்போது தமிழ்நாட்டின் அனைத்து தெரிவு முகமைகள் மற்றும் வாரியங்கள் மூலம் நிரப்பப்பட்டு வருகிறது. படித்த தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறையில் வேலைவாய்ப்பினை பெற்றுத்தரும் பணிகள் தமிழ்நாடு அரசால் தொடர்ந்து செவ்வனே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அத்துடன் மாநில மற்றும் ஒன்றிய அரசுகளின் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சிகளும் அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திராவிட மாடல் ஆட்சியின் இளைஞர்களின் வேலைவாய்ப்பு கனவுகளை நனவாக்கும் தொடர் முயற்சியின் ஒரு பகுதியாக நாளை 13/02/2026 அன்று சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெறவுள்ள விழாவில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மற்றும் ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆகிய தேர்வு முகமைகள் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 9801 பேருக்கு பணி நியமன ஆணைகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திரு மு.க. ஸ்டாலின் வழங்க உள்ளார். இந்த செய்தி வந்து நம்ம இன்று வந்து செய்தி குறிப்பில் வெளியாகிருக்கு. ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சில் 5307 பேர், அதே போல் எம்ஆர்பியில் செலக்ட் ஆனவங்க, இப்போ பிஜிடிஆர்பியோட கவுன்சில் நடந்துச்சு 7ஆம் தேதியும் 9ஆம் தேதியும், அதில் தேர்வானவங்களுடைய லிஸ்ட்டு, இது எல்லாமே சேர்ந்து நாளைக்கு வந்து 9801 பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட இருக்குது. ஸோ நம்ம முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்தோம், இது போல் வந்து சென்னையில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அதில் வந்து எல்லாருக்கும் வழங்க போகிறாங்கன்னு. அந்த வகையில் விரைவில் அனைவருமே பணியில் சேர இருக்கிறாங்க. அவங்க அனைவருக்குமே வாழ்த்துக்கள். நாளைக்கு இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு பணி நியமனம் வாங்க போகிற அனைவருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பாக பணியில் ஜாயின் பண்ணுங்கள். மேலும் இந்த செய்தி குறிப்பில் வேறு இடம்பெற்றிருக்கிறது வந்து அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வு நடைமுறைகளை எளிதாக்கும் கையாளும் தேர்வுக்களம் என்ற கைபேசி செயலி அறிமுகம் செய்திருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசினால் நடத்தப்படும் அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளுக்கு விண்ணப்பிப்பது, நுழைவுச்சீட்டு, அதே போல் வந்து பாடத்திட்டங்கள் பதிவிறக்கம், பயிற்சி வினாத்தாள் என அனைத்து விதமான நடைமுறைகளும் கைபேசியில் எளிதாக கையாளும் வண்ணம் தேர்வுக்களம் என்ற கைபேசி செயலி ஆப், இப்போ வந்து தேர்வுக்களங்கிற ஒரு ஆப் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ண போகிறாங்க. இதில் வந்து டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, எம்ஆர்பி அனைத்து ரெக்ரூட்மெண்ட் போர்டுடைய லிங்க்கும் இதில் இருக்கும். நீங்கள் இதுலேருந்து வந்து அப்ளை பண்ணுறதோ அல்லது வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதோ, சிலபஸ் டவுன்லோட் பண்ணுறதோ எல்லாத்தையும் ஒரே தேர்வு களங்கிற ஆப் மூலியமாக வழங்கியிருக்காங்க. அவங்க முக்கியமான ஆப். ஒன்றிய அரசுடைய பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளின் விஷயங்களும் ஒரே இடத்துல பெரும் வகையில் இது உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான நற்செய்தி தான். ஸோ இருந்தாலும் இது போல் வந்து தொடர்ந்து வந்து போட்டித் தேர்வுகளுக்கு வந்து ஒரு ஊக்கமளிக்கிற வகையில் அடுத்தடுத்து அரசு சிறப்பாக செயல்பட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து குரூப் 2A இந்த எக்ஸாம் கேன்சல் ஆனதுமே நிறைய பேருக்கு வந்து டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க. அதையும் வந்து இனி வரும் காலங்களில் வந்து எந்த ஒரு தவறான நடவடிக்கைக்கும் இடம் கொடுக்காம சிறப்பாக அரசு வந்து மேற்கொண்டு போட்டியாளருடைய நம்பிக்கையை என்று வந்து தக்க வச்சுக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.